பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜொலித்திடும் சுத்த ஜோதியே, அரூபியே இவ்வேளையில் அடியார் நெஞ்சம் வாரீரோ. அரூபியே இவ்வேளையில் அடியார் நெஞ்சம் வாரீரோ. சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே, விருந்தா அசுத்தம் யாவும் நீக்குமே. சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே, விரும்பா அசுத்தம் யாவும் நீக்குமே. பாவி நீச பாவி நானையா, தேவா இரக்கம் செய்ய மாட்டீரோ. நீச பாவி நானையா, தேவா இரக்கம் செய்ய மாட்டீரோ. மனிதன் நல்லவனாக உண்டாக்கினதான தேவன் பாவத்தில் விழுந்து பாவியாக மாறிவிட்டான். பாவம் இல்லாதபடி இந்த உலகத்தில் வாழ ஒரே வழி, நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமாய் இருக்கிறேன். இயேசுவை பின்பற்றி அவரை தொழுது கொண்டு அவருடைய பாதையை பின் சென்றார் நிச்சயமாகவே அவருடைய வாழ்க்கை துணையாய் கடைசி மட்டும் நம்மோட கூட வருவார். துணை வேண்டும் தகப்பனே உலகிலே, என்னை எதிர்க்கும் சக்திகள் பல உண்டு. துணை வேண்டும் தகப்பனே உலகிலே, என்னை எதிர்க்கும் சக்திகள் பல உண்டு. என் ஜீவன் எல்லை எங்கிலும் பரிசுத்தம் என எழுதும். என் ஜீவன் எல்லை எங்கிலும் பரிசுத்தம் என எழுதும்.
பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜொலித்திடும் சுத்த ஜோதியே, அரூபியே இவ்வேளையில் அடியார் நெஞ்சம் வாரீரோ. அரூபியே இவ்வேளையில் அடிய நெஞ்சம் வாரீரோ. பரிசுத்த கூட்டம் நடுவில் ஜொலித்திடும் சுத்த ஜோதியே, ஆரூபியே, இவ்வேளையில் அடிய நெஞ்சம் வாரீரோ. இந்த உலகத்தில் பரிசுத்த ஜீவியம் வாழ்வது என்பது கடினமான வாழ்க்கை. ஆனால் இயேசுவை உண்மையாய் பின்பற்றுகிறவர்கள் உறுதியாய் கர்த்தருடைய வார்த்தையை, ஆபிரகாம் தன் பிள்ளைகளுக்கு சத்தியத்தை போதிப்பான், வசனத்தை போதிப்பான் என்ற வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் தனக்கும் தன் பிள்ளைகளுக்கும் தன்னுடைய கர்த்தராலே அழைக்கப்பட்ட அனைவருக்கும் சத்தியத்தை போதித்து ஜீவிக்க கர்த்தர் இம்மட்டும் எங்களுக்கு கிருபை தந்தார். இன்னமும் கர்த்தர் கிருபை தந்து அவர் வழி நடத்தும்படியாய் தொடர்ந்து அவருடைய பாதத்தை உறுதியாய் பற்றி கொண்டு இந்த பரிசுத்த ஜீவியத்தை தொடர வாஞ்சிக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரமாய் உண்டாவதாக. ஆமென்.
பாரும் தந்தையே எந்தன் உள்ளத்தை, யாரும் காணா உள் அலங்கோலத்தை. பாரும் தந்தையே எந்தன் உள்ளத்தை, யாரும் காணா உள் அலங்கோலத்தை. மனம் நொந்து மருளுகிறேன், பரிசுத்தம் கெஞ்சுகிறேன். மனம் நொந்து மருளுகிறேன், பரிசுத்தம் கெஞ்சுகிறேன். பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜொலித்திடும் சுத்த ஜோதியே, ஆரூபியே, இவ்வேளையில் அடிய நெஞ்சம் வாரீரோ. ஆரூபியே, இவ்வேளையில் அடிய நெஞ்சம் வாரீரோ.
Praise the Lord.